தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் அருட்சி. மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் தான் அவர்களை சீர்படுத்துகிற ஒரு நெறிமுறையை கொடுக்கிறது என்று சொல்லலாம். ஒரு தனி மனித பழக்க வழக்கம் அவர்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக ஒரு உதாரண மனிதராக மாற்றுகிற செயலை செய்யும். இது வாஸ்துவோடு தொடர்பாக இருக்கிறதா என்று சொன்னால் என்னை பொறுத்தளவில் இருக்கிறது என்று தான் சொல்வேன். ஒரு தென்கிழக்கு பாதிப்பு பெண்களின் மனநிலையிலும் பெண்களுடைய பழக்க வழக்கங்களிலும் பெண் குழந்தைகளின் இளம் பெண்களின் பழக்க வழக்கங்களிலும் மாறுபாடு கொடுக்கிற செயலை கொடுக்கிறது என்று சொல்லலாம். அதே சமயம் வடமேற்கு சார்ந்த தென்மேற்கு சார்ந்த வாஸ்து குற்றங்கள் அந்த அவர்களுடைய ஆண்களுடைய பழக்க வழக்கங்களில் குற்றங்களை எதிர்மறை பலன்களை தனது மனதுக்கு பிடித்த பழக்க வழக்கங்களாக மாற்றிக்கொள்ளுகிற செயலை செய்கிற ஒரு நிலையை கொடுக்கும். அது சமூகத்துக்கு நடுநிலையோடு பார்க்கிற மக்களுக்கு அது எதிர்நிலை நிகழ்வாக இருக்கும். எப்படி என்று சொன்னால், நான் ஒரு கோயம்புத்தூர் நகரம் செல்வதற்காக எங்களுடைய ஊரில் நான் பஸ்ஸுக்காக நின்றிருக்கிறேன். அப்படி நிற்கின்ற பொழுது ஒரு காரில் ஒரு வர்றாங்க, ஒரு பெண்மணி இறங்குறாங்க, உடனே இறங்குறாங்க. பஸ்ஸெல்லாம் அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. ஆனால் இறங்குகின்ற பொழுது கிழக்கு பார்த்து அந்த கார் நிற்கின்றது. அந்த கார்லேருந்து அந்த பெண்மணி இடது பக்கமாக, மன்னிக்கணும், மேற்கு பார்த்து அந்த கார் நிற்கின்றது. இடதுபுறமாக அந்த பெண்மணி முன் சீட்டிலிருந்து வெளியே இறங்குறாங்க. அப்படி இறங்குகின்ற பொழுது அவர்களுக்கு முன்னால் ஒரு ஸ்கூட்டரில் ஒரு ரெடியாக ஒருத்தர் நிற்கிறார். அவர் கிளம்புவதற்காக அவர் மெதுவாக வருகிறார். அவரை வந்து சட்டை செய்யாமல் அந்த பெண்மணி அந்த கதவை திறந்து இறங்குகிறார்கள். அப்போது இதுபோல் இருக்கிற மனிதர்கள் சுயநலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதிக சுயநலம் என்பது வில்லனுக்கு சமம் என்று கூட சொல்லலாம். ஆக இதுபோல் ஒருவருடைய நடவடிக்கையில் நீங்கள் வந்து புரிந்து கொண்டு அதுபோல் மக்களை விலக்கி வாழ வேண்டும் என்பது எனது செயல் என்று சொல்வேன். அப்பொழுது அவர்களுடைய வெற்றி என்பது நிர்மாணிக்கப்படும், தீர்மானிக்கப்படும் வெற்றியாக. அதே போல் பஸ் நிலையத்தில் இன்னொரு குறை, என்ன குறை அப்படின்னு சொன்னால், பஸ் நிலையங்களில் அந்த நகராட்சி சார்ந்த நகராட்சி வந்து ஒரு கட்டண கழிப்பிடத்தை அல்லது பொது கழிப்பிடத்தை வச்சுருக்காங்க. இப்போ அந்த கழிப்பிடம் என்பது எந்த காலத்துலேயும் சுத்தம் என்பது கிடையாது. இப்போ இதை என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாட்டின் சுகாதாரம் எங்கே ஒளிந்திருக்கிறது? ஒரு நோய்க்கூறுகள் இல்லாத ஒரு மனிதன் வாழணும்னா அது எங்கே ஒளிந்திருக்கிறது என்று சொன்னால் பொது இடங்களில் சுத்தமாக இருக்கின்ற பொழுது. நம்ம கொரோனா காலத்தில் எப்படி இருந்தோம், எவ்வளோ சுத்தத்தை கடைபிடிச்சோம். இப்போ அதே சுத்தங்களை நீங்கள் வெளிப்புற பகுதியில் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. நீங்கள் உங்களுடைய பொது கழிவறைகளை உபயோகப்படுத்துகின்ற பொழுது அதை வந்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருமே நகராட்சியும் அதை கேர் எடுக்கணும். அந்த இடத்துல எவ்வளவோ வருமானங்கள் இப்போ கரூர் இருக்கிறது, ஈரோடு இருக்கிறது, கோயம்புத்தூர் இருக்கிறது, இப்போ சென்னை போன்ற பெருநகரங்கள் அங்கே இருக்க பொது கழிப்பிடங்களில், பஸ் ஸ்டாண்டில், நான் குறிப்பாக சொல்கிறது பஸ் ஸ்டாண்டில், அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவறை, அந்த இடத்துல ஒரு நபரை ஒரு வேலைக்கு அமர்த்தி அவரை வந்து அரசாங்கம் அந்த நகராட்சி பணத்தை சம்பளத்தை கொடுத்து சரியாக வருபவர்கள் போகிறவர்கள் சரியான தண்ணீர் விட்டு வர வேண்டுங்கிற ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும். உள்ளே கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இது போல் ஒரு தன்னுடைய வீட்டில் அப்படி செய்வாங்களா? இப்போ ஒருத்தர் வந்து கழிவறைக்கு போகிறாங்கன்னு சொன்னால் நம்ம அந்த இடத்துல கழிவறை நிகழ்வுகளை கழித்து விட்டு வெளியே வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறது மிகப்பெரிய தவறு. நம்ம வீட்டை போல தான் பொது இடங்களையும் அரசாங்க சொத்துக்களையும் நம்ம வந்து பாவிக்க வேண்டும். இந்த இடத்துல ஒருவருக்கு வந்து தன்னுடைய சொத்து வேறு கிடையாது, அரசு இடத்தின் சொத்து வேறு கிடையாது என்று பிரித்து பார்க்காத மனநிலை எங்கே வரும் அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டில் கிழக்கு சரியான அமைப்பாக இருக்கும் பொழுது தான் அந்த ஆண்களுக்கு அந்த புத்தியை கொடுக்கும், அந்த அறிவு அப்படிங்கிற புத்தியை கொடுக்கும். ஒரு வீட்டில் வடக்கு மையப்பகுதியாக அந்த பிரதானம், அந்த டிகிரின்னு நம்ம சொன்னோன்னா கூட 350 டிகிரிலேருந்து 315 டிகிரி வரையிலும், அதாவது 350 45 டிகிரிலேருந்து 15 டிகிரி வரையிலும் இருக்கக்கூடிய அந்த வடக்கு பகுதி சரியாக இருந்தால்தான் அவங்க ஒரு பெண்மணியோட நடவடிக்கை சரியாக இருக்கும். வீட்டில் சுத்தமாக வச்சுக்குவாங்க, பொது இடங்களில் அவங்க சுத்தத்தை பாவிப்பாங்க, யாராவது தவறு செய்தால் சுற்றி காட்டுவாங்க. இதே ஆண்களுக்கு கிழக்கு 75 டிகிரியிலிருந்து 110 டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த கிழக்கு பகுதி குற்றங்கள் இல்லாத இருக்கின்ற பொழுது தான் அந்த இடங்களில் பொது இடங்களில் குற்றங்களை பார்த்து சகித்து கொள்ளாத ஒரு நிலை ஏற்படும். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், நகராட்சி ஒவ்வொரு பேருந்து உள்ளே வருகிற பேருந்துக்கும் பணத்தை வாங்குறாங்க. அப்போ எதற்கு வாங்குறாங்க? அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. அப்போ அது கழிவறை உள்பட அந்த பஸ் நிலையத்தில் சுத்தப்படுத்துகிற நிகழ்வு, கூட்டி பெருக்கிற நிகழ்வு, இன்க்ளூடிங் கழிவறையை சுத்தப்படுத்துறது எல்லாமே இதை யார் கவனிக்கணும்னு சொன்னால், பெரிய அளவில் பேச்சுக்களை பேசுகிற இந்த அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைய விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. அப்போது அப்பாவா அப்படிங்கிற வார்த்தையை கூட இப்போ சொல்கிறாங்க, நான் எல்லாத்துக்கும் தந்தையாக தெரிகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு தந்தை, ஒரு வீட்டில் ஒரு தந்தை எப்படி இருப்பாங்க? எல்லோருத்தையும் வந்து நல்வழிப்படுத்தி ஒரு சரியான நிகழ்வை கொடுத்து ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டியாக ஒரு ஆசானாகத்தான் தந்தை இருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல ஒரு பஸ் நிலையம் தவறாக இருக்குன்னு சொன்னால் அது அந்த பேருந்து அந்த போக்குவரத்துறை அமைச்சர் தான் அதை பொறுப்பெடுத்துக்கொண்டு அதை சீர்படுத்த வேண்டும். இதற்காக இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு சொன்னால், அனைத்து நாடுகளுக்கும் நான் பயணப்பட்டிருக்கிறேன் வாஸ்து விஷயமாக. மலேசியா போயிருக்கேன், ஸ்ரீலங்கா போயிருக்கேன். ஸ்ரீலங்காலாம் பார்த்திங்கன்னா நம்மளை விட வந்து ஒரு வசதி வாய்ப்பு வளர்ச்சியில் குறைவான நாடாக இருந்தாலும் அந்த நாட்டில் ஒரு பெரிய விஷயம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எனக்கு, அங்கே இருக்கிற நண்பர் எனக்கு சுட்டி காட்டிய விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் காந்தி பண்ணின தப்புன்ட்டு ஒரு வார்த்தையை அவங்க சொன்னார். அங்கே இருக்க இலங்கையில் இருக்கிற ஒரு பத்திரிகை நடத்துகிற ஒரு பெரியவர் சொல்கிறார், உங்கள் நாட்டுக்கும் எங்களுடைய நாட்டுக்கும் வேறுபாடு, இரண்டு வேறுபாடுகள் என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஐயா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் வந்து அகிம்சை போராட்டம் அப்படிங்கிற வெள்ளைக்காரர்களை எதிர்த்து அகிம்சை போராட்டத்தை நீங்கள் செய்தீர்கள். இப்போது வெள்ளைக்காரர்களுக்கு சுத்தம் என்பது மிக மிக முக்கியம். அப்போ அந்த சுத்தத்தை நம்ம வந்து பொது இடங்களில் மலஜலம் கழிப்பது என்கிற நிகழ்வை அகிம்சையோடு சேர்த்து போராடுறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களுக்கு அது தெரியும். இப்போ இன்று நடைமுறையில் வாழ்கிற மக்களுக்கு அது தெரியாது. இந்த விஷயத்தை வந்து எந்த வார்த்தைகள் இல்லாமல் வாய் வழியாக அதை எடுத்து சென்றார்கள். அப்போ வெள்ளையர்களுக்கு பிடிக்காத விஷயம் சுத்தம், அதாவது சுத்தம் இல்லாமல் இருப்பது. இப்போ சுத்தமில்லாத பொது வழியில் கண்ட இடங்களில் மலஞ்சலம் கழிக்கின்ற பொழுது அவர்களுக்கு பிடிக்காது. அப்போ அந்த நிகழ்வை எல்லோரும் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதற்காகத்தான் இந்தியாவில் நினைத்த இடங்களில் போனார்கள். ஆனால் இலங்கையில் அப்படி கிடையாது. கழிவறை என்பது ஃப்ரீயாக இருக்குது, எல்லா இடங்களும் இருக்கும், எல்லா தெருக்கள்லையும் அந்த கழிவறை, ஒவ்வொரு தெருவிலையும் கழிவறை இருக்கும். அந்த கழிவறை சுத்தமாக இருக்கும். அது வந்து அரசாங்கமே மெயின்டெனன்ஸ் பண்ணும், அதுக்கு காசு கிடையாது. அப்போ இந்த இடத்துல சில இடங்களில் நம்ம வந்து தமிழ்நாட்டிலேயே எல்லாருமே காசு கொடுத்து போவாங்க. நம்ம இயற்கை உபாதை கழிக்கிறது தானே, எதுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் சில நபர்களுக்கு இருக்கும். அப்போ அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து பொது இடங்களிலே பணம் எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு வந்து விடுவார்கள். இந்த இடத்துல அதாவது பேருந்து நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் இந்த கழிவறை என்பதை இலவசமாக வைக்கணும். எப்படி மெட்ரோ நிலையங்களில் இலவசமாக அந்த உள்ள சுத்தமாக வைத்திருக்கிறீர்களோ அதுபோல் பேருந்து நிலையங்களில் ஒரு நீங்கள் அதை முயற்சி செய்த இப்போ வந்து பிரதமர் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்முடைய முதலமைச்சர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பிரதமர் செய்கிற மருந்தகங்கள் இன்றைக்கு பார்த்திங்கன்னா மருந்தகங்கள் என்பது ஏற்கனவே நம்மளுடைய பிரதம மந்திரி மருந்தகங்கள் என்பது இருக்கின்றது. ஆனால் அதை கடந்து இன்றைக்கி முதல்வர் வந்து 1000 கிளை நிறுவனங்களை துவக்கன்னு சொல்கிறார். நான் என்னுடைய கருத்து என்னென்னா, முதல்வருக்கோ பிரதமருக்கோ ஒருவருக்கு எகைன்ஸ்ட் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கிடையாது. இந்தியனாக ஒரு தமிழனாக நான் பார்க்கிற விஷயம் என்ன விஷயம்னு சொன்னால், ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அதை வந்து டெவலப் செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஏட்டிக்கு போட்டியாக இன்னொரு செயலை செய்வது என்பது தவறு. இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தால் மக்களுக்கு நன்மையாக இருக்கும் என்பது கருத்து. ஆக எந்த செயலையுமே நம்ம வந்து உதாரணப்படுத்தி நேர்வழிப்படுத்தி நேர் வழிகளை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு நன்மையே நடக்கும். ஆக இந்த எண்ணம் ஒருவருக்கு எங்கே வரும்? நாட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும், நம்முடைய வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒருவருக்கு எங்கு வரும் அப்படின்னு சொன்னால், ஒருவருடைய கிழக்கு திசை சரியாக இருக்கின்ற பொழுது தான் அந்த நிகழ்வு என்பது இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெய்ஹிந்த்.